வடலூர் பெருவழிக்குள் பக்தர்களுக்கு இடையூறு இன்றி கழிவறை, குளியலறை, தங்கும் விடுதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்காகத்தான் சர்வதேச மையம் என்கிற சிறிய அளவிலான கட்டுமானங்களை கட்டுகிறோம் என்று கூறும் இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் இருள் நாகலிங்கம், இருள் இளங்கோ குழுவினர் கூறுவது எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய் என்பது இந்த பெரும் பள்ளங்களை பார்த்தால் அறிந்து கொள்ளலாம். ஒரு ஆள் இறங்கி நின்றாலும் கூட தலைமூடும் அளவுக்கு எவ்வளவு பெரிய அத்திவாரங்களை தோண்டியிருப்பது அந்த சிறிய சிறிய அடிப்படை தேவைகளுக்கான சின்ன கட்டடங்களை கட்டவா? வள்ளலார் சர்வதேச மையத்தில் இத்தகைய அப்பட்டமான பொய்களை எதற்காக கூறிக்கொண்டிருக்கிறது இந்து சமய அறநிலையத்துறையும் இந்த இருள் இளங்கோ, இருள் நாகலிங்கம் குழுவினரும் என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.